ஒழிப்பு மாநாடுன்னு ஒன்று வச்சு ரொம்ப தீவிரமாக களத்தில் இறங்கியிருக்காரு. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு மாநாடு, மகளிர் மாநாடு. இந்த மது போதை ஒழிப்பு மாநாடுங்கிறது வந்து மகளிருக்கான முக்கியத்துவத்தை மையப்படுத்தி விடுதலை சிறுத்தை கட்சி சார்பில் நாம் அதை ஒருங்கிணைத்திருக்கிறோம். பொதுவாக கள்ளச்சாராயங்கள் தயாரிப்பது என்பது தனியார்கள் செய்யக்கூடிய வேலை. மது எல்லா கடைகளிலுமே அரசே நடத்துகிறது. ஆக தேசிய அளவில் ஒரு கொள்கையாக ஏற்படுத்தி அந்த கொள்கையை சட்ட வடிவமாக கொண்டு வர வேண்டும். இது வெறும் மாநில பிரச்சனையாக மட்டும் இல்லாமல் தேசிய அளவிலான ஒரு தேசிய கொள்கையாக ஏற்படுத்த வேண்டும். ஆகவே மத்திய அரசும் இதில் கவனம் செலுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த மாநாடு நடைபெறுகிறது, மகளிரை ஒருங்கிணைத்து.
இல்லை, இப்போ அது அந்த மாநாட்டில் வந்து தலைவர் வந்து திமுக தவிர பிஜேபி இரண்டு கட்சியை தவிர வந்து மீதி எல்லா கட்சியும் அண்ணா திமுக அழைப்பு கொடுத்துருக்காரு, தமிழக வெற்றி கழகத்துக்கு கூட அழைப்பு கொடுத்துருக்காரு. இதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
அதாவது போராட்டம் என்பது இந்த மதுவை ஒழிப்பதற்காக அனைத்து கட்சி தரப்பு சார்ந்தவர்களும் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். எல்லா கட்சிகளுக்குமான எதிர்ப்பு மது போதை பொருள் ஒழிப்பு எதிர்ப்பாக இருக்கிறது. அந்த வகையிலே எதிர்க்கட்சியாக இருந்தால் கூட அதிமுக கலந்து கொள்ளலாம் என்ற கேள்விக்கு அவர் பதில் சொல்லியிருக்கிறார். அதற்கடுத்து இந்த மற்ற விஜய் கட்சியை சார்ந்தவர்கள் கலந்து கொள்ளலாம் என்றது சொல்லியிருக்கிறார். பிஜேபி பாமக ஏன் சேரவில்லை என்று சொன்னால், மதவாத சாதியவாத இயக்கங்களை நாம் எப்பொழுதுமே கொள்கை ரீதியாக சேர்த்துக் கொள்வதில்லை, அவர்கள் ஒருங்கிணைத்து செல்வதில்லை என்பதற்காக அதை நாம் சேர்க்கவில்லை, அவ்வளவுதான்.
இல்லை, இன்னைக்கு வந்து ராமதாஸே சொல்லியிருக்காரு, மது ஒழிப்பதில் வந்து முன்னுரிமை உள்ள கட்சி எங்கள் கட்சி தான், அதுக்கு தகுதியான கட்சின்னு சொல்லியிருக்காரு.
இல்லை, அது நம்மளுக்கு மாற்று கருத்து இல்லை, அது அவருடைய கொள்கையாக இருக்கலாம். ஆனால் அவங்களோட நம்ம சேர முடியாது.
இல்லை, இப்போ நீங்கள் திமுக கூட்டணியில் இருந்துட்டு மற்ற அனைத்து கட்சிக்கும் அழைப்பு எடுத்து நடத்துறது
திமுகவுக்கு எதிரான மாநாடு இல்லை இது. அதாவது ஆளுங்கட்சிக்கான எதிரான மாநாடு இல்லை. எந்த அரசு வந்தாலும் அந்த அரசு மது ஒழிக்க வேண்டும் என்பது மட்டுமே விடுதலை சிறுத்தைகளுடைய நோக்கம், தலைவருடைய நோக்கம்.
உங்கள் பேர் என்னது? உங்கள் பேர்?
மு. கலைவேந்தன், துணை பொதுச் செயலாளர், விடுதலை சிறுத்தைகள்.